இந்த வார்த்தை கேட்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. 2 சாமுவேல் 6வது அதிகாரம், 2 சாமுவேல் 6வது அதிகாரம், அதுல 20வது வசனத்தை ஒரு வாசிங்க. 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 20வது வசனம்.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும்போது
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள்
சவுலின் குமாரத்தியாகிய மீகாள்
தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து
தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனையாய் மகிமைப்பட்டிருக்கிறார் என்றார்.
போல
எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனையாய் மகிமைப்பட்டிருந்தால் என்றால். வேதத்தை வாசிக்கும் போது இது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம். நான் கடந்த நாட்களில் அப்படியே வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தை, இந்த வசனம் இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் பொருத்தமான ஒரு காரியமாக இருக்கிறது. இது சம்பவம் நமக்கு தெரியும். தாவீது ராஜாவாய் தேவன் அபிஷேகம் பண்ணின பிறகு, தாவீதை ஆண்டவர் தனக்கென்று தெரிந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் வைத்த பிறகு, கர்த்தருடைய பெட்டி அதற்கு இஸ்ரவேலர்கள் பயந்து கர்த்தருடைய பெட்டியை அவர்கள் அங்கு விரும்புகிற இடத்திற்கு கொண்டு வர முடியாதபடி அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தாவீதுடைய இருதயத்திற்கு ஒரு எண்ணம் வருகிறது, கர்த்தருடைய பெட்டியை எப்படியாகிலும் தேவனுடைய சமூகத்தில் இந்த இடத்துல கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பெட்டியை எடுத்து வருவதற்காக ஜனங்களை ஆசாரியர்களை ஆயத்தப்படுத்தி அவன் எடுத்து வருகிற வழியில ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அங்கே ஒரு மரணம் உண்டாகிறது. உடனே அவன் பயந்து, ஆண்டவர் அந்த இடத்துல அவருடைய கோபம் வெளிப்பட்டபடினால், ஒரு மரணம் நிகழ்ந்தபடினால் கர்த்தருடைய பெட்டி அப்படி அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பெட்டி வைக்கப்பட்டிருந்த வீடு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதை தாவீது அறிந்து, அதற்கு பிறகு கர்த்தருடைய கோபம் மாறிட்டு என்று சொல்லி மீண்டும் கர்த்தருடைய பெட்டி அங்கிருந்து எடுத்து வருகிற நேரம் வசனம் சொல்லுது, ஆசாரியர்கள் தேவ ஊழியர்கள் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தி கொண்டிருக்கிற இடத்துல தாவீது ஒரு ராஜாவா இருந்தும் அவன் ஒரு சாதாரணமான மனிதனை போல கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக அவன் நடனமாடி கர்த்தரை ஆராதித்தான். எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவன் கர்த்தருக்கு பெட்டிக்கு முன்பாக நடனமாடி ஆண்டவர் ஆராதித்தான். அந்த ஆராதனை செய்து முடிந்த கர்த்தருடைய பெட்டி நகரத்துக்குள் கொண்டு வந்த பிறகு அவன் ஜனங்களோடு பலியிட்டு ஆராதித்து முடித்த பிறகு அந்த தாவீது தன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கும்படியாய் அவன் வருகிற நேரம், தாவீதுடைய மனைவி, அவன் நேசிக்கிற மனைவி, அவள் அந்த தாவீதை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க. தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு திரும்பும் போது சவுலின் குமாரத்தி ஆகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரி ஒருவன் தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல் இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரிந்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் ஆண்டவருக்கு முன்பு நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு அவர் திரும்பி வராரு. தன் வீட்டாரை ஆசீர்வதிக்க நல்ல மனதோடு கூட வருகிறார். ஆனா அந்த சவுலுடைய குமாரத்தியாகிய தாவீதுடைய மனைவி கேட்கிறா பாருங்க, அற்ப மனுஷரில் ஒருவரை போல, அற்ப மனுஷரில் ஒருவரை போல. அவ என்ன நினைக்கிறா? ஆண்டவருக்கு முன்பு, கர்த்தருக்கு பிரசன்னத்திற்கு முன்பு ஆராதிக்கக்கூடியவங்க, கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு முன்பு வெட்கத்தை விட்டு ஆராதிக்கிறவங்களை தாவீதுடைய மனைவியா இருக்கிற சவுலின் மகள் என்ன நினைக்கிறா? அற்பர்கள், அற்ப மனுஷர்கள். இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற காரியம், நிறைய இடங்களில தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அற்பமா எண்ணப்படுகிறோம். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அற்பமா எண்ணப்பட சில சூழ்நிலைகளை நான் உங்களுக்கு முன்பாய் இன்றைக்கு ஒவ்வொன்றாய் சுருக்கமா நம்ம தியானிக்கலாம் நான் சொல்ல விரும்புகிறேன். அற்பமா எண்ணப்படுகிற காரியம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய குடும்பங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தின் நிலைமையை நம்ம பார்க்கும்போது மற்ற மனிதர்களுக்கு ஒத்த எல்லாம் நமக்கு இருந்தால் மனிதர்கள் நம்மை சரிசமமாய் பார்ப்பார்கள், நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அது கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருக்கலாம், பெற்றோரு கூட இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அந்த நிலைமைகளுக்குள்ள வந்துட்டாங்க. என் கூட பிறந்த ஒரு சகோதரன் எனக்கு வசதியாய் எனக்கு அளவுல இருந்தாதான் அவனை சகோதரன் என்று சொல்லக்கூடிய உலகத்துல இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு கூட இருக்கிறவங்க அவர்கள் ஒரு கடனாளியா இருந்தா அவர்களை நம்ம சொந்தம் இல்லை எனக்கு வேணும்னு உள்ளவங்க, என் சபையார் எனக்கு ஒரு ஆளா ஏற்றுக்கொள்வதை நம்ம விரும்ப மாட்டோம். அதே போல ஒரு குடும்பம் நிந்திக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஏதோ ஒரு குடிப்பழக்கத்திற்கோ ஏதோ ஒரு காரியத்தில் அடிமையா இருந்தா கூட பிறந்த சகோதரனா இருப்பான், அவன் பயங்கரமான குடிகாரனா இருப்பான், அவனை நம்ம ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டோம், அவனை அற்பமா எண்ணுவோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை இப்படி. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளணும், எப்பொழுது உலகத்தில் எந்த மனிதனுக்கு வாழ்க்கை மாறும் என்பது ஒருவரும் அறிந்து கொள்ள முடியாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன்னா வசனம் சொல்ல, நிற்கிறேன் என்று சொல்லுகிற நீ விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அப்ப நம்ம நன்றாய் இருக்கும்போது மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கும் போது மற்றவர்களை அற்பமாய் நினைக்கிறோம். கடந்த நாட்களில் ஒரு தேவ மனிதன் பேசும்போது வீதமாய் ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். ஒரு பெரிய தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ ஊழியக்காரர் ஒரு பெரிய கிரவுண்ட்ல கன்வென்ஷன் ஆராதனை செய்து கொடுக்கிறார். அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் அந்த கன்வென்ஷன் ஆராதனையில் நடக்கிறது. ஆராதனை முடிந்த பிறகு அவர் மேடையிலிருந்து கீழே இறங்கும் போது ஒருத்தர் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்கிறார். போதையில அதே கிரவுண்டுக்குள்ள விழுந்து கிடக்கார். அவர் வரும்போது அவன் அந்த மனுஷனை போதையில விழுந்து கிடக்கிற மனுஷனை பார்க்கும்போது எரிச்சலோடு கூட, ச்சே, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து அற்புதத்தை பெற்றுட்டு போயிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து ஆவியில நிரம்பி ஆராதிச்சு விடுதலை பெற்றாங்க, குடிகாரன் எந்த கிரவுண்டுக்குள்ள இப்படி கிடக்கான எரிச்சலோடு கூட ச்சே அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டவர் அந்த தேவ மனிதனுடைய இருதயத்தில் கிரியை செய்தாராம். நீயும் ஒரு நாள் இது போல இருந்தவன், அது மட்டுமல்ல, நீ ஒரு நாள் இன்றைக்கு நான் உன்னை தெரிந்து கொண்டு இந்த ரட்சிப்பை தரலைன்னா இதை விட கேவலமா தான் நீ இருப்ப. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை குறித்து பெருமை பாராட்டுவதற்கோ, ஆண்டவர் நமக்கு தந்த ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கு அல்ல, அவருடைய கிருபையினால நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம். சத்தமா சொல்லுங்களேன். எனக்கு நிறைய பேரை பாருங்க, ரட்சிக்கப்பட்டு ஒரு நல்ல நிலைமையில வந்த உடனே மற்றவர்களை பார்க்கும்போது ஏளனமாய் பார்ப்பாங்க, அற்பமாய் பார்ப்பார்கள். இன்னைக்கு நிறைய பேரை பாருங்க, இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் ஒரு ஆலயத்தில் ஒரு ஒரு எந்த ஒரு இடத்திலும் சரி, தனக்கு ஒப்பா இருக்கிறவங்கள்ட்ட தான் பேசுவாங்க. தனக்கு ஒப்பா இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு மேடையில் நீங்க கன்வென்ஷன் மேடையிலையோ ஒரு அரசியல் மேடையிலையோ பாருங்க, எந்த தலைவர் அதுல கெஸ்டா வாராரோ அவருக்கு அருகில தான் சிலர் போய் இருப்பான். ஏன்னா அவர் எனக்கு ஒத்தவர், என்கிட்ட பணம் இருக்கு, அவர் எனக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு காண்பித்துக் கொள்ளுகிற அநேகர் இருக்கிறாங்க. கன்வென்ஷன் மேடையா இருந்தாலும் யாரு ஸ்பெஷல் கெஸ்டா வராங்களோ அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னா அவர் எனக்கு தெரியும், அவருக்கு அப்படி இன்னைக்கு மனிதர்கள் விரும்புகிறது. நானும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல ஆச்சரியமாய் உயர்த்துகிறவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர். கரங்களை தட்டி அந்த தேவனை மகிமைப்படுத்துங்களேன். அற்பமாய் இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை அற்பமா எண்ணப்படு. தாவீது யார்? அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தாவீது யார்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். தாவீது யார்? தேவனால் முன்குறிக்கப்பட்டவன். ஆனா அந்த தாவீதுடைய வாழ்க்கையில் அவனுடைய மனைவி, அவள் ஒரு பெரிய வசதி உள்ள குடும்பம், அவள் சவுல் ராஜாத்துடைய குமார், அவ மகள் ஆனபடினால அவளுக்கு என்னன்னா இதெல்லாம் ஒரு சாதாரணமா கேவலமா தெரியுது. ஆண்டவருக்கு பெட்டிகமனை இப்படி கடந்து ஆடுகானே, ஆண்டவருக்கு பெட்டிகமனை இப்படி எல்லாம் அப்படி எல்லாம் செய்யானே, ஆண்டவருக்கு சமூகத்தில் இப்படி எல்லாம் செய்யானே, அவளுக்கு அது ஒரு சாதாரணமாய் அற்பமாய் தெரியுது. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, நீ ஆண்டவருக்கு சமூகத்தில் அந்த முழங்கார் படியிட்டு கரங்களை தூக்கி ஆராதிப்பதை பார்க்கும்போது சிலர் உன்னை அற்பமா நினைக்கலாம். ஆனா நீ உலக மனுஷனுக்கு முன்ன நீ அப்பான்னு கூப்பிட்டு அற்பமா கையேந்தல, உன்னை உருவாக்கின கர்த்தருக்கு முன்பு நீர் அற்பமாய் எண்ணப்படுகிறபடினா அதே தாவீதை கர்த்தர் உயர்த்தி உன்னதத்தில் எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தினார். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ ஜனமே, முதல்ல நான் சொல்கிறேன், உலக பிரகாரமாய் நீயும் உன் குடும்பமும் இன்னைக்கு அற்பமாய் எண்ணப்படுகிறீங்களா? உலக பிரகாரமாய் நீயும் உன் பிள்ளைகளும் இன்னைக்கு உன் வீட்டாரால் அற்பமா எண்ணப்படுகிறீங்களா? நீ இருக்கிற தேசத்தில் அற்பமா எண்ணப்படுகிறாயா? நீ வருகிற சபையில் அற்பமா எண்ணப்படுகிறாயா? ஆண்டவர் வார்த்தையின்படி சொல்லுகிறார். அந்த தாவீது சொல்லுகிறாரு, என்னை அழைத்தவர், என்னை உயர்த்தினவர், என்னை நடத்தினவர், என்னை இந்த மேன்மையான ஸ்தானத்தில் வைத்தவர், அவருக்கு முன்ன நீ என்னை அற்பன் அல்ல, என்ன சொல்லு, அவருக்காக நான் எதையும் சகிப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு சொல்லுகிறீங்க ஹல்லேலூயா? அப்ப இன்னைக்கு அற்பமா எண்ணப்படுகிற ஜனங்கள், ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற ஜனம், என்கிட்ட பணம் இல்லையே, என்கிட்ட பணம் இருந்தா அவங்களுக்கு சமமா நான் இருப்பேனே, என்கிட்ட கல்வியிலேயே நான் படிச்சிருந்த அவங்களுக்கு சமமா நான் இருப்பேனே, எனக்கு ஒரு நல்ல வீடு இல்லையே, எனக்கு வீடு இருந்தா அப்ப நான் அவங்களுக்கு சமமா இருப்பேனே. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் எல்லாரையும் ஒன்றாய் பார்க்கிறார். அற்பமா எண்ணப்படுகிற உன்னை ஆசீர்வாதமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த வேத பகுதி நீங்க படிச்சீங்கன்னா, அவள் மரணமடையும் மட்டும், மீகாளுக்கு வசனம் சொல்லுது பாருங்க 23வது, அவள் மரணமடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாதிருந்தது. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. நம்ம சிலதுல பெருமை பாராட்டுகிற நேரம், சில விஷயத்தை நம்ம பெரிதாய் நம்ம நினைக்கிற நேரம், சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்மை விட்டு எடுத்து போடுவார். சில நன்மை நமக்கு ஆசீர்வாத தடையா போயிடும். சில காரியத்தை மற்றவர்களை அற்பமாய், நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, மற்றவர்களை எப்ப அற்பமாய் நம்ம நினைக்கிறோமோ, மற்றவர்களை எப்ப நம்ம அற்பமாய், ஆண்டவர் அந்த உயர்ந்த இடத்துல தான் வச்சிருப்பாரு, உயர்ந்தவனா தான் இருப்பான். ஆனா உள்ளுக்குள்ள ஆழத்துல இறங்கி பார்த்தா தெரியும், அவன் உள்ளுக்குள்ள கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது. ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ ஒருவரை அற்பமா எண்ணுவாய் என்றால், நீ உன்னோடு கூட இருக்கிறவர்களையோ உன் உறவினர்களையோ உனக்கு கூட ஆராதிக்கிறவங்களையோ நீ அற்பமா எண்ணுவாய் என்றால், உன் குடும்பத்தின் குறைவு மாறணும்னா, உன் குடும்பத்தில் நன்மை நடக்கணும்னா, எந்த மனிதன் தேவன் தன்னுடைய சாயலினால் உருவாக்கப்பட்ட எந்த மனிதனையும் நீ அற்பமா எண்ணாதபடி ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவாய் என்றால், கர்த்தர் உன்னை கனம் பண்ணி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உன்னை கனம் பண்ணி உயர்த்துவார். தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த தாவீது தன் மனைவியினால் அற்பமா எண்ணப்பட்ட கர்த்தருடைய நாமத்தினால். அடுத்த வேதத்தை வாசிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 18வது அதிகாரம். ஏன் தாவீது இந்த இடத்துல ஆண்டவருக்கு முன்ன நான் அற்பனும் நீசனும் ஆவேன்னு சொன்னார் தெரியுமா? 1 சாமுவேல் 18வது அதிகாரம் அதுல 23வது வசனத்தை படிக்கும் போது என்ன சொல்லுது பாருங்க. 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 23வது வசனத்தை படிங்க. சவுலின் ஊழியக்காரர் இருந்த வார்த்தைகளை தாவீதின் செவி கேட்க பேசினார்கள்.
அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமகனாவது
அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமனாகிறது லேசான காரியமா? நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றான். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. தாவீதை கொலை செய்வதற்கு சவுல் திட்டமிடுகிறான். அப்போ அதுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து வேலைக்காரன் சொல்ல, நீ மெதுவா தாவீதுகிட்ட போய் சொல்லு, தாவீது ராஜா சவுல் தனக்கு மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர போறாரு. அந்த தாவீது அங்க கேட்கிறாரு பாருங்க, அந்த ஜனங்களை அவர்கள்ட்ட வந்து சொன்ன வீரர்களை பார்த்து, நான் ராஜாவுக்கு மருமகனாகிறதுக்கு லேசான காரியமா? நான் எளியவனும் அற்பமா எண்ணப்பட்டவனுமா இருக்கிறேன் என்றார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ இந்த தாவீதுக்கு நிலைமையை பாருங்க. அவர் அங்கே சொல்றார், நான் எளியவன், நான் அற்பமா எண்ணப்பட்டவன். தாவீதை கேட்டா தாவீதுக்கு தெரியும், என் குடும்பத்தில் நான் அற்பமா எண்ணப்பட்டவன், என் கூட பிறந்தவர்களோட நடுவில் நான் அற்பமா எண்ணப்பட்டவன், நான் இருந்த இடத்துல என்னை அநேகர் அற்பமா நினைத்தார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த இடத்துல வார்த்தையை கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு நான் சொல்லுகிறேன், அந்த அற்பமா எண்ணப்பட்ட தாவீதை தான் முழு இஸ்ரவேலையும் ஆளுகை செய்கிற ராஜாவாய் உயர்த்தினது போல என்னை எத்தனை குடும்பம் தள்ளப்பட்ட நிலைமையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ, எத்தனை குடும்பம் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்ள, உனக்கு விரோதமாய் 10 சொந்தக்கார குடும்பம் ஒன்னா எழுப்பி நிற்கலாம். உனக்கு விரோதமாய் நீ வேலை செய்கிற இடத்துல 5 அதிகாரிகள் ஒன்னா நின்று கொண்டிருக்கலாம். உனக்கு விரோதம் இருக்கிற வீட்டுக்குள்ள பலர் ஒன்னா சேர்ந்து உன்னை ஓரங்கட்டி ஒரு அருவுல உட்கார வச்சிருக்கலாம். நீ இருக்கக்கூடிய சபையில கூட உன்னை ஓரங்கட்டி ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையான தாவீது என்ன சொல்ல தெரியுமா? ராஜாவின் மருமகனாய் மாறுவதற்கு நான் யார்? நான் அற்பமா எண்ணப்பட்டவன் அல்லவா? இந்த வார்த்தை கேட்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த இடத்துல நீ அற்பமாய் ஒதுக்கப்படுகிறாயோ, எந்த இடத்துல நீ அற்பமாய் எண்ணப்படுகிறாயோ, எந்த இடத்துல அற்பமாய் நீ தள்ளப்படுகிறாயோ, அதே இடத்துல தாவீதை உயர்த்தின கர்த்தர் உன்னோடு கூட இரு. நான் நம்புகிறவங்க கரங்களை தட்டி, ஆண்டவரே, தாவீது அற்பமா எண்ணப்பட்டோம், அவன் அற்பமாய் தள்ளப்பட்டோம், அந்த தாவீதை ராஜாவாய் உயர்த்தினது போல. நன்றாய் புரிஞ்சு. அப்ப தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் சில இடங்களில் அற்பமா எண்ணப்படுவோம். தெரிந்து கொள்ளப்பட்ட எத்தனை பேர் இந்த இடத்துல கண்ணீரோடு, ஆண்டவரே என் குடும்பம் அற்பமா நினைக்கிறாங்களே ஆண்டவரே, என் பிள்ளைகள் அற்பமா நினைக்கிறாங்களே ஆண்டவரே. நம்ம சபையில வருகிற ஒரு சகோதரர் என்ற சாட்சி சொல்லும் போது சொன்னார், ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது, நான் கர்த்தர் அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கிறார். எங்கேயாவது போனா, ஏதாவது சொந்தக்கார வீட்டுக்கு போனா, ஏதாவது நல்ல திருமண வீடுகளுக்கு போனா, அவங்க சொந்தத்துல இன்னும் குடிகாரனுக்கு மகன் இல்லையா இவன், எப்படிப்பட்ட இது கொடுக்குறாங்க பாருங்க, இன்னும் குடிகாரனுக்கு மகன் இல்லையா, இன்னும் குடிகாரனுக்கு பிள்ளை தானே நீ. ஆனா சொல்லாரு, அதெல்லாம் மாத்தி இன்னைக்கு எங்க ஆண்டவர் என்னை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அற்பமா எண்ணப்பட்ட நிலைமைக்குள்ள, எத்தனை பேர் ஒரே வீட்டுக்குள்ள, எத்தனை வீடுகளில் பார்க்கிறோம், 4 மருமக்கள் இருப்பாங்க, 3 ஒன்று சேர்ந்துக்கிடும், ஒன்று அற்பமா ஒதுக்கி வைப்பாங்க, எதுலையும் சேர்த்துக்கிட மாட்டாங்க. அது ஒதுங்கி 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 தான் இருக்கும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கிறணும், அதை கர்த்தர் பார்க்கிறவராயிருக்கிறார். அதை 4 சகோதரர் இருப்பாங்க, 4ல 3 பேரை சேர்த்துக்கிடுவாங்க, ஒருத்தனை ஒதுக்கிடுவாங்க.
இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிறது, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீங்களும் நானும் ஒருத்தரை அற்பமாய் நம்மோடு ஆராதிக்கிறவர்களா இருக்கலாம், இல்லை நமக்கு தெரிந்தவர்களா இருக்கலாம். அற்பமாய் நம்ம நினைப்போம்னா, யாரை அற்பமாய் நினைக்கிறோம்னா, இயேசுவை அவருடைய சாயலின்படியே தேவன் உருவாக்கின ஆண்டவரை நீங்களும் நான் அற்பமாய் நினைக்கிறோம். அது மறந்து போகக்கூடாது. அப்ப வசனம் சொல்லுது, அந்த தாவீது சொல்லுகாரு பாருங்க, நான் ராஜாவுடைய மருமகனாய் மாறுவது லேசான காரியமா, நான் எளியவனும் அற்பமா எண்ணப்பட்டவனுமா இருக்கு. அப்போ இன்றைக்கு ஒன்று சொல்லுகிறேன், அற்பமா எண்ணப்படுகிற தேவனுடைய ஜனமே, உன்னை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைப்பார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? அதை நினைச்சு ஒரு தாழ்வு மனப்பான்மையோட, என்ன ஆண்டவரே என்னை எல்லாரும் இப்படி புறக்கணிக்கிறாங்களே, என்ன ஆண்டவரே என்னை எல்லாரும் அற்பமா நினைக்கிறாங்களே, என்ன ஆண்டவரே எனக்கு அதுக்குள்ள நல்ல உடையோ நல்ல ட்ரெஸ்ஸோ நல்ல வீடோ நல்ல ஆசீர்வாதமோ நல்ல பணமோ நல்ல கல்வியோ நல்ல ஞானமோ இல்லை, எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்களே, இயேசுவின் நாமத்தினால சொல்லுகிறேன், உன்னை தான் கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். உன்னை தான் நீ அற்பமா எண்ணப்பட்ட இடத்துல உன்னை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் மேன்மையான காரியங்களை செய்வார். நெகேமியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம், நெகேமியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம், அதுல 2வது வசனத்தை படிக்கும்போது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அங்கே தேவனுடைய பிள்ளைகளை என்ன சொல்லுகிறாங்க? நெகேமியா 4வது அதிகாரம் 2வது வசனம், அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன?
என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ?
அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ?
பலியிடுவார்களோ?
பலியிடுவார்களோ?
ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ?
ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ?
சுட்டெரித்து போடப்பட்டு
சுட்டரித்து போடப்பட்டு
மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ
மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ
என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னான்.
என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைகளுக்கு முன்பாக சொன்னார். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அலங்கம் கட்டப்படுது. அலங்கம் கட்டப்படுகிற நேரத்தில் சன்பல்லாத் வேதம் சொல்லுது, எரிச்சல் அடைந்து சொல்லுகிறான் பாருங்க, அவர்கள் இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன, அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? நினைச்சு பாருங்க. ஆளு அவர்களுக்கு அந்த சுவர் மதில் இடிக்கப்பட்டிருக்கு, அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கு. இந்த மனுஷன் வேதனையோடு எப்படியாவது அலங்கத்தை கட்டணும். அவர் அங்க வாராரு. அவங்க கேட்கிறாங்க பாருங்க, அவனும் மீண்டும் அந்த கல்லுக்கு உயிரை கொடுத்துருவானா? அவன் மீண்டும் இந்த அலங்கத்தை கட்டிடுவானா? மீண்டும் அவனுக்கு இந்த இடம் கொடுத்துருவோமா? மீண்டும் சுட்டரிக்கப்பட்ட இந்த அலங்கத்தை அற்பமான யூதர்கள், அற்பமான மனிதர்கள். முதல்ல நான் சொன்னேன், நம்முடைய குடும்பத்தார் நம்மோடு கூட இருக்கிறவங்க உன்னை அற்பமாய் நினைக்கலாம். ரெண்டாவது நான் சொன்னேன், நமக்கு வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், ஆனா அற்பமா எண்ணப்படுகிறவனை உயர்த்துகிறவர். மூன்றாவது இங்க பார்க்கிறேன், தேவனுடைய திட்டத்தை செய்வதற்காக வந்த ஒரு மனிதனை பார்த்து, இந்த ஜனத்தை பார்த்து சொல்லுகிறான், அந்த அற்ப யூதர்கள், தெய்வத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, உன்னை பார்த்து நீ என்ன சாதிச்சிருவ, உன்னை பார்த்து நீ உன் குடும்பம் என்ன சாதிச்சிடும், உன்னை பார்த்து நீ என்ன சாதிக்கக்கூடிய என்ன உன்னிட்ட இருக்கு அப்படி சொல்லலாம். ஆனா வேதம் சொல்லுது, அந்த அற்பமா எண்ணப்பட்ட யூத மனுஷர்கள் ஐக்கியப்பட்ட பொழுது அடைக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட அலங்கத்தை மீண்டும் கட்டினது போல சனமே, இன்றைக்கு இந்த பகல் வார்த்தை கேட்கிற, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்துல அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ மீண்டும் உன்னால் இதை செய்ய முடியுமா, மீண்டும் நீ எழும்ப முடியுமான்னு கேட்டாங்களோ, நீ தேவனோடு கூட ஐக்கியப்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை செய்வாய் என்றால் அதே இடத்தில் அந்த கண்கள் காண அலங்கம் உன்னால் கட்டப்படும். இணைந்து கிடக்கிற, தகர்ந்து கிடக்கிற, எல்லாம் உடைந்து கிடக்கிற அதே இடத்துல உன்னை கொண்டு மீண்டும் இவர்கள் செய்தது தேவ ஜனம். அவன் கேட்க, அற்ப யூதர்கள், அற்ப யூதர், இவனை கொண்டு என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் செய்தார். ஒரு வசனத்தை கூட படிங்க, வேதத்தை வாசி. எஸ்தரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம். எஸ்தர் 3வது அதிகாரம். இங்க ஒரு மனுஷன் அற்பமாய் பேசுகிறான் பாருங்க. எஸ்தர் 3:6. ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாய் கண்டது.
மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று
மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று
ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால்
ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டபடியால்
அகாஸ்வேருவின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற
ஆகாஸ்வரின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற
மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரை எல்லாம்.
மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரெல்லாம் சங்கரிக்க அவன் வகை தேடினான். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்க இந்த ஆமான் என்ன செய்யாம பாருங்க, அந்த மொர்தெகாய் அவனை நமஸ்கரிக்கல. உடனே இந்த ஆமானுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இந்த ஒரு மொர்தெகாயை மட்டும் நம்ம கை வச்சோன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவனுக்கு பின்னணியம் என்ன, இவனுக்கு குடும்பத்துக்கு பின்னணி என்ன, இவன் என்ன ஆள், இவனுக்கு ஜாதி என்ன அப்படி சொல்லிட்டு உடனே பின்னணியத்தை எடுக்கிறான். எடுக்கும் போது அங்க வேதம் சொல்லிருக்கு, இவன் வந்து யூதன், இந்த மொர்தெகாய் யூதன். ஆனபடினால உடனே சொல்லுவான், அந்த முழு குலத்தையும் அந்த கோத்திரத்தையும் யூதர் அது மொத்தத்தையும் அழிச்சாதான் நான் யாருன்னு வெளியே தெரியும். அந்த முழு ஜனமும் திருப்பி உயிரோடு இருக்கக்கூடாது, அப்பதான் நான் யாரு. அவனை மட்டும் கை அற்பமா நினைக்கிறான் பாருங்க. வசனம் என்ன அழகா சொல்லுது, ஆனாலும் மொர்தெகாய் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்பமா இருந்து. ஆனா தேவ ஜனமே, வசனம் சொல்லுது, அவன் அற்பமாய் நினைத்த ஜனத்தை கர்த்தர் இவர்களுக்கு கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்னைக்கு தெய்வத்தை ஆராதிக்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். எந்த இடத்துல உன்னை என்ன காரியத்தில் அற்பமாய் நினைக்கிறாங்களோ அதை கர்த்தர் உன் கரத்துல கொடுப்பாரு. நீ ஆளுகை செய்வாய். கரங்களை தட்டி விசுவாசத்தோடு நீ ஆளுகை. அன்னைக்கு மொர்தெகாயையும் அவனுடைய இனத்தாரையும் அவனுடைய குலத்தாரையும் அற்பமா நினைச்சான். இவனை மட்டும் கொன்னா என்ன, இவனுக்கு முழு குலத்தையும் அழிச்சான். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீ என்ன காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிற, உன் வீட்டுக்காரன் குடிகாரன் அப்படின்னு அற்பமா படுகிறியா? உன் பிள்ளை கீழ்ப்படியாத பிள்ளை, குடிகார பிள்ளை அப்படின்னு அற்பமா எண்ணப்படுகிறியா? இல்ல உன்னை வந்து ஒரு கடனாளி இது அற்பமா எண்ணப்படுகிறியா? நீ ஒரு நோயாளி, உன்னிட்ட பேசினா எப்படாவது உதவி செய்ய வேண்டும், அற்பமா எண்ணப்படு. உன்னை கர்த்தர் எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறியோ அதே காரியத்தில் உன்னை ஆளுகை செய்கிற ஒரு குடும்பமாய் கர்த்தர் உயர்த்த கரங்களை தட்டி, ஆண்டவர் இன்றைக்கு எந்தெந்த குடும்பங்கள் எந்தெந்த ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்கும் போது எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறார்களோ, எந்த காரியம் இவர்களை அற்பமாய் சிந்திக்கிறதோ அதே காரியத்தில் கர்த்தர் இந்த குடும்பங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிப்பார். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. ஏன் அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல அந்த என்ன தேவனால், இதெல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா எண்ணப்படுகிறாங்க. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா நினைக்க. ஆனா நான் ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்கு வாழ்க்கை சில நேரம் அற்பமா எண்ணப்பட வேண்டிய வழியில கர்த்தர் நம்மை நடத்துவார். எத்தனை பேர் அதை ஆமென்னு சொல்லுவாங்க? ஆமென். நடத்துவார். நிறைய காரியம் இருக்கு. நான் இதுக்கு முன்பு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சென்னையில தாம்பரம் பகுதியில் வருடங்களுக்கு முன்பாய் எங்களுக்கு அவர் பைபிள் ஸ்கூல்ல பாடம் எடுத்திருந்தார். அவரை பற்றி சொன்னாங்க. அப்போ அவரை யாருக்குமே தெரியாது, ஒரு பாஸ்டர் பல நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் சென்னையில் தாம்பரத்துக்கு பல்லாவரத்துக்கும் தாம்பரத்துக்கு இடையில பஸ்ஸில் இவர் வாரார் ஊழியம் செய்துட்டு. சில பல்லாவரத்தில் ஒரு மலை இருக்கு, அந்த மலையில போயிருந்து உபவாசம் இருந்து நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு வாராரு. பஸ்ஸில் வரும்போது ஏகப்பட்ட பஸ்ஸுகள் நெருக்கடி, பயங்கர டிராஃபிக் ஜாம். அப்போ என்ன ஏதுன்னு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் நெருக்கடி. அந்த காலத்தில் இப்போ இருக்க நாலு வழிச்சாலை இந்த வசதிகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் நெருக்கடி. இவருக்கு போகணும். இவர் அப்படியே வண்டிக்குள்ளே இருந்தார். அப்போ இவர் ஜெபம் பண்ணிட்டு, ஏன்னா மலையில உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வரார் பல்லாவரம் மலையில. அப்போ அவருக்கு மனசுல ஆண்டவர் சொல்றாரு, நீ இறங்கி போ. சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. நீ இறங்கி போ. அப்போ ஆண்டவர் என்னப்பா நீ இறங்கி போ, பஸ்ஸு போ, லேட் ஆகும். உடனே இவர் இறங்கி கீழே நிறைய நடந்து முன்ன போ. அங்கே போகும்போது அங்கே போலீஸார் சுற்றி நிற்க, ரோட்டில் ரெண்டு பக்கம் பஸ்ஸுகள் வாகனங்கள் எல்லாம் லைனாக நிற்கு, நிறைய போலீஸ் நிற்கு. அதில் ஒருத்தன் கையில் ஒரு ஆயுதத்தோட நின்றுட்டு இருக்கான். போலீஸாரால் நெருங்க முடியல. போலீஸார் ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, கிட்ட போ அப்படி. இவர் ஆண்டவரை போலீஸார் எல்லாரும் விரட்டாங்க, யாரும் வராத. ஏற்கனவே 2-3 நேரம் அடிச்சு போட்டான். அடிச்சு தலையெல்லாம் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் அடிச்சு தலையெல்லாம் உடைச்சிட்டான். அப்ப போலீஸாருக்கு சுடவும் முடியாது. அப்ப துப்பாக்கி எடுத்து நீட்டி சுட்டு கீழே போட்டுருவேன்னு சொன்னப்பறம் அவன் பயப்படலை, வா வா அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட ஆண்டவர் சொல்லுகிறான், சூழ்நிலை அதுக்காக என்னைய ஆண்டவர் நடத்தாருன்னு சில இடத்துல போய் மாட்டிடப்படாது, அது பிற பெரிய சிக்கலாயிரும். பாஸ்டர் சொன்னாரு, அங்கே இப்படி வெட்ட கணவனை மனைவி அடி வச்சாவ அவனு கையில் வெட்டத்தை இருந்து இயேசு நாமத்தில் விடுன்னு வெட்டத்தை பிடிச்சான், கை நம்ம கை போயிடும், அப்படியே ஒன்று சேர்ந்த பிறகு நமக்கு ஆப்போசிட். அதனால இது சூழ்நிலை சிலதை சொல்லு. அப்போ சொல்லுதுக்கு நல்லா சொல்லி விட்டோம் இல்லையா, இல்லைன்னு என்ன அப்புறம் அதில் சிக்கல். அப்போ இவர்கிட்ட போலீஸார் ஏ போ போ போனதுன்னா இவர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ உள்ள போ.
ஆனா அவர் விரட்டுது, இங்க பாரு ரெண்டு பேரும் மண்டையை உடைச்சு போயாச்சு, அடுத்து நீ அந்த இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீ போ அப்படின்னு. இங்கே துப்பாக்கிக்கு அவன் பயப்படலை. இந்த ஆள் கையில் பைபிளம் வச்சுட்டு நேரே கிட்ட போச்சல அவன் இவர் கொஞ்சம் நெருங்க வா வா வான்னு கூட கொஞ்சம் கொஞ்சம் நெருங்க நெருங்க அவன் ஒரு அடி பின்னால் போதுறாங்க. அந்த போலீஸ் சாவ போகிறான் விட்டுருங்க அப்படின்னு விட்டுட்டு சரி இவனுக்கு மண்டையை உடச்சி விட்டுட்டு சரி சொன்னா கேட்கா தெரியுமா, அடி வாங்கிட்டு தானே வரும் விட்டுட்டா. கடைசியில் அவன் நேரே போய் கிட்ட போய் இயேசுவின் நாமத்தினால இருந்தது ஒரு அந்நிய பாத்திய பேசி இப்போ அவனை கட்டளையிட கையில் இருக்கிறது கீழே போடல அப்படின்னு நான் அப்படியே நின்றுட்டு கையில் இருந்தே கீழே போட்டான். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அன்னைக்கு அந்த பாஸ்டர் மெட்ராஸில் பிரபலமாக எல்லாருக்கும் அவனை நியூஸில் வர கத்துக்கிறவ. சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுக்காக பிரபலம் ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அடி வச்சுட்டு இருக்க இடத்துல கொண்டு மண்டையை விட்டு வந்துடுறாங்க. அது வேற. நான் சொல்லுது அந்த மனுஷன். அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சில இடங்கள்ல சில நிந்தைகள், அவருக்கு சூழ்நிலை சில அந்த இடத்துல அவர் போகும்போது போலீஸார கடைசி வரை உள்ள தென்னா கேட்க மாட்டான். அந்த பைபிள் கொண்டு தெரிய பயல்களுக்கு விவரம் கிடையாது, என்ன தின்னாலும் எல்லாம் தெரியும் தெரிஞ்சு போய் வாங்கி கட்டிட்டு போன தெளி தான் விட்டது. அவன் எங்க ஆண்டவர் உங்க ஆண்டவர் இந்த பயரையில உனக்கு பைபிளுக்கு பயிர்வான். நான் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எவனாலையும் சாதிக்க முடியாததை நமக்குள் இருக்கிற உலகத்தில் இருப்பவனை பார்க்கிறோம், நமக்குள் இருக்கிற கர்த்தரால செய்ய முடியும். அவர் பெரியவர், இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். அப்ப வசனம் சொல்லுது பாருங்க, அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் சொல்ல அநேக நேரங்களில் அற்பமாக எண்ணப்பட்டாங்க. நீங்களும் ஒருவேளை அற்பமாக எண்ணப்பட்டா தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஏன் அற்பமாக எண்ணப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 3வது வசனத்தை படிங்க. அவர் எப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள வந்தாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 3வது வசனத்தை படிங்க. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தருமா இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம் அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போன. சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவரை குறித்து வசனம் சொல்லுது, அவர் எப்படிப்பட்டவரா? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும். அப்ப நிறைய ஆண்டவர் அற்பமாய் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவத்துமா இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனார். அப்ப நம்முடைய ஆண்டவர் கூட சில இடங்களில் அற்பமா எண்ணப்பட்டு அசட்டை பண்ணப்பட்டார். அந்த தேவன் அவர் ஆராதிக்கிற பிள்ளைகளா இருக்கிற உனக்கு வாழ்க்கை இன்றைக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, எல்லாரும் என்ன அற்பமா எண்ணுகிறாங்களே, எல்லாரும் என்ன சாதாரணமா நினைக்கிறாங்களே, ஆண்டவர் உனக்காக அற்பமா எண்ணப்பட்டு சிலுவையில் எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டவர், உனக்காக ரத்தம் சிந்தினவர், உன்னை மீட்கும்படியாய் தன்னுடைய ஜீவனை தந்தவர், உனக்காக முள்கிரீடத்தை ஏற்றுக்கொண்டவர், உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டவர், அந்த ஆண்டவர் அசட்டையா எண்ணப்படுகிற அற்பமா எண்ணப்படுகிற உன்னை உயர்த்த அவர் வல்லமை உள்ள தேவனார். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா.